வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி அறுபத்தி ஏழு. அன்பும் கடமை உணர்வும். என் வயிற்று பிழைப்புக்கு இத்தொழில் செய்கின்றேன் என எண்ணும் குறுகிய நோக்கம் தோன்றாது. நன்முறையில் மனித இனம் என்றும் எல்லா நாட்டினிலும் குறைவின்றி அனுபோகித்து இன்பமுடன் வாழ்வதற்கு இயன்ற மட்டும் என் கடமை செய்கின்றேன் என்று எண்ணும் அன்பென்னும் ஊற்றினிலே எழும் ஆர்வத்தில் அறிவு உடல் ஆற்றல்களை அர்ப்பணிப்பார். பாருங்க, மக்கள் மனநிலை எவ்வளவு உயர்ந்து நிற்கிறது. அருட்தந்தை சொல்றாங்க, என்னோட வயிற்று பசிக்கு உணவு தேவை, அந்த உணவை பெறுவதற்காக நான் இந்த தொழிலை செய்கிறேன். இன்னைக்கு அப்படித்தானே சொல்றோம். எதுக்கு வேலைக்கு போகணும்? பணம் சம்பாதிக்கணும். எதுக்கு பணம்? என் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு. இந்த குறுகிய எண்ணம் உலக சமாதான ஆட்சி காலத்தில் ஒருவரிடமும் இருக்காது. என்ன காரணம்? அன்றைக்கு ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை தேவையையும் சமுதாயம் நிறைவாக பூர்த்தி செய்து கொடுக்கும், பாதுகாப்பும் தரும். இன்றைக்கு பார்க்கிறோம், எந்த நாட்டிலும் எந்த உயர் பதவியில் இருப்பவர்களுக்கும் உயிருக்கு ஆபத்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அன்றைக்கு மக்கள் அனைவருக்கும் சமுதாயம் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பதோடு பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த சமூகத்தின் வளத்தை அதிகரிப்பதற்கு என்னுடைய உடல் ஆற்றலை, என்னுடைய அறிவின் நுட்பத்தை நான் பயன்படுத்துவேன். இந்த உலகம் முழுவதும் வாழுகின்ற மனித இனம் துன்பம் நீங்கி மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மனிதன் என்ற முறையில் இந்த சமுதாயத்தில் நானும் ஒரு உறுப்பினன் என்ற பொறுப்பில் எனது கடமையை செய்கின்றேன், செய்து கொண்டே இருப்பேன் என்ற அன்பு ஊற்று ஒவ்வொருவர் மனதிலும் பொங்கி எழும். அதன் விளைவாக மனிதர்கள் தங்களுடைய ஆற்றல் முழுவதையும், அது உடல் சக்தியாக இருக்கலாம், அறிவின் ஆற்றலாக இருக்கலாம், எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு சமுதாயத்தினுடைய உயர்விற்காக பயன்படுத்துவார்கள். அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை. அந்த பெரும் நன்னாளை வாழ்த்தி வரவேற்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.